Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு திமுகவிலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் இளப்புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று வந்துட்டு பாராளுமன்றத்துல பேசும்போது, நான் ஹிந்தி படிக்கும்போது, சின்ன வயசுல அவங்க ஹிந்தி படிக்கும்போது இந்த தமிழக வீதியில வந்துட்டு அங்க இருக்கிற மக்கள்லாம் அவங்கள பார்த்து கேலியும் கிண்டலும் பேசுனதுனால அவங்க வந்து ஹிந்தி படிக்க முடியாம போயிடுச்சு. நான் ஹிந்தி படிக்க முடியாததுக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு மொழியை வந்து படிக்க விடாம பண்றது இந்த மொழி ஆதிக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லிலாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது குறித்து என்னன்னு சொல்லுங்க.
நிர்மலா சீதாராமன் இந்திய துணைக்கண்டத்தினுடைய நிதி மந்தி. ஏன் மந்தின்னு சொல்றோம்னா, அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டு இருக்கிறத தவிர வேற ஒன்றும் வேலையே கிடையாது. அந்த இலாக்காவை பார்க்கறது அமித்ஷா அண்டு அதர்ஸ், அந்த குரூப்ஸ் பார்க்குது, அதானி அண்ட் அம்பானி குரூப்ஸ் பார்க்குது. எழுதி கொடுக்கறத படிச்சுட்டு போறது தான் இதோடைய வேலை. இந்த அம்மையார் சொல்ற அந்த இதை பார்த்தீங்கன்னா ஒண்ணு நல்லா தெரிஞ்சிடுச்சு. பார்லிமெண்ட்ல, தெருவுல இல்லை, பார்லிமெண்ட்ல இந்திய துணைக்கண்டம் முழுவதும் உள்ள உட்கார்ந்துருக்கு உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற அதிகாரிகள்லாம் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறான் நிர்மலாவை. நிர்மலா அப்படியே வேகமா புத்திசாலின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பேசுறாங்க அந்த அம்மா, நான் சமஸ்கிருதம் படிக்கும் போதும் இந்தி படிக்கும் பொழுதும், சமஸ்கிருதம் படிக்கிறதுக்கும் இந்தி படிக்கிறதுக்கும் நான் போகும்போது தமிழ்நாட்டுல எல்லாரும் என்னை தெருவுல கேலி எல்லாம் பேசுனாங்க, இந்தி படிக்க போறியான்னு கிண்டல் பண்ணாங்க, ஏன் இந்திய படிக்கிற, நீ இங்கதானே இருக்கிற, வடநாட்டுக்கா போற அப்படின்லாம் என்ன கேலி பேசுனாங்க அப்படின்னு அந்த அம்மையார் அங்க ஓப்பன் டாக் பேசியிருக்காங்க. எதுக்காக இதை சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்கள் உட்பட அத்துணை பேரும் ஒட்டுமொத்தமாக இந்தி திணிப்பை எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்தி படிக்கிறது அது வந்து அரசியல் ரீதியாக திராவிட இயக்கமான திமுகவில் மட்டுமல்ல, பெரும் தலைவர்களும் தமிழ் அறிஞர்களும் உழைப்பாளிகளும் பேரறிவாளர்களும் மொழிக்காக உயிர் நீத்த மிகப்பெரிய தியாகம் செய்தவர்களுடைய அந்த உணர்வுகளும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. அதனால தமிழ்நாட்டு வீதிகள்ல நாங்க போகும்போதே என்னை கேலி கிண்டல் பேசுறாங்கன்னு அந்த அம்மா அங்க பேசினா என்ன அர்த்தம்? இந்தியாவிற்கு தெரிவிக்கிறாங்க மறுபடியும் ஒரு தடவை, தமிழ்நாடு முழுவதும் இந்தி திணிப்பை எதிர்க்கிறதுன்றத நாம கூட சொல்றதை விட இந்த அம்மையார் சொன்ன பாணி இருக்குதே, அதை வந்து நான் ரொம்ப வரவேற்கிறேன். இதான் கரெக்டு. அது எதுக்காக சொல்லுச்சுன்னு இல்லை, ஆனா புரிந்து கொள்ளக்கூடியது நாம சொல்ற மாதிரி. ஆக தமிழ்நாட்டில் இந்திய
அதான் இந்த மக்களே ஏத்துக்கலன்றது தானே அதுக்கு அவங்க சொல்றதுக்கு.
சொல்லியாச்சு. அதை சொன்னதுக்காக நம்ம வந்து thank தான் பண்ணணும். நிர்மலா வந்து குதி குதின்னு குதிக்கிறாங்க, நாங்க இந்தி, எனக்கு இந்தி திணிப்பு படிக்கிறத கெடுக்கிறீங்களா அப்படின்னு. தபாருமா, நீ பொய் பேசக்கூடாது. அந்த அம்மையார் வந்து இவ்வளவு வயசாகி பிறகு பொய் பேசுறது, பொய் பேசுறதுலாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. கல்லூரியில் படிக்கின்ற போதே நீங்க ஹிந்தி படிச்சிருக்கீங்க. நீங்க வெளியில போய் கல்லூரி படிச்சீங்க, அப்பயே இந்தியை படிச்சுக்கிட்டீங்க. இந்தி பிரச்சார சபா என்பது தமிழ்நாட்டிலும் இருக்கு. இந்த திராவிட இயக்கம் சமூக இயக்கம். எங்க ஐயாவோ எங்க அண்ணாவோ எங்க தலைவர் கலைஞரோ திராவிட இயக்கத்தில் உருவாக்கிய கொள்கை கோட்பாடுகள், அதை பின்பற்றுகிற எங்களுடைய முதல்வர் தலைவர் அண்ணன் தளபதியோ எல்லாருமே அவங்களுடைய போர்வாளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் உட்பட எல்லோருமே இந்தி திணிப்பை எதிர்ப்பதற்கு போர்க்களம் காண்பதற்கு தயாராக இருக்கிற மக்கள் தான் நாங்க எல்லாருமே. அதே நேரத்துல இந்தி பிரச்சார சபா தமிழ்நாட்டுல இருக்கு. கல்லூரிகள்ல பள்ளிக்கூடத்துல இப்பயும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. விருப்பப்பட்டவங்க படி, விருப்பப்பட்டவங்களை நாங்க வேண்டாம்னு சொல்லல. அதை படிச்சுட்டு இத வந்து நீ வந்து உன் தாய்மொழியை வந்து தப்பா அதை குறைச்சி மதிப்பு, உன் தாய்மொழி வந்து இழிவானது அப்படின்னு நீ நினைச்சு பேசுனீன்னா நாங்க விட மாட்டோம். அதைத்தான் நாங்க வந்து சொல்றோமே தவிர அவரவர்களுக்கும் அவரவர்களுடைய தாய்மொழியில் கல்வி அவசியம். ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் தாய்மொழியில் தான் சிந்தனையே தோன்றுது. அதற்கு பிறகு தொடர்புகள், உலக தொடர்புக்கு ஆங்கிலம், அதான் இருமொழி கொள்கையை அறிஞர் அண்ணா சொன்னது. அதே நேரத்துல தமிழ்நாட்டுல எங்கேயும் போய் இந்திய ஆசிரியர்கள் வருவாங்க. இப்ப நாங்க ஸ்கூல்ல படிக்கிற நேரத்துல அப்போ வந்து இந்திய ஆசிரியர் கூட ஒரு ஆள் இருப்பார், ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருப்பார். எதுக்காக சொல்றோம்னா அதெல்லாம் தடுத்து படிக்காதன்னா நாங்க எதையும் சொல்றோம். இந்த அம்மையார் வேண்டுமென்றே இந்த காரியத்தை இந்த திட்டம் போட்டு எதையாவது சொல்லணுமே குறை சொல்லணுமேன்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காங்க. மற்றபடி அந்த அம்மையாருக்கு சமஸ்கிருதமும் தெரியும், இந்தியும் தெரியும்.
திமுக மேல குறை சொல்லும். ம்.
எங்க போய் படிச்சீங்க? இங்க படிக்கலைன்னா இப்ப எந்த நாட்டுல போய் படிச்சீங்க நீங்க? அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? இந்த அம்மையாருக்கு என்ன தெரியுமா ஒரே பதில் யாருன்னா பரகலத் பிரபாகர் கொடுக்கறது தான். யார் பரகலத்மா?
ம். அவங்க வீட்டுக்காரு.
அவர் எழுதிய புத்தகத்தை ஒரு 2 தடவை படிக்க சொல்லுங்க. இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிற நரேந்திர modi அரசு, நரேந்திர modi அரசு மீண்டும் வந்தால் பொருளாதாரம் மேலும் சீர்கேடு அடையும்னு நிதித்துறையை குறித்தே அந்த அவர் ஒரு பொருளாதார நிபுணர் பிரபாகர், அவர் எழுதியிருக்கிறாரு. இந்த அம்மையாவோட வீட்டுக்காரர் தான். அவர்கிட்டலாம் பேசாம அவர்கிட்டலாம் சண்டையை போட்டுக்கிட்டு எனக்கு ஹிந்தி தான் பெருசு, எனக்கு சமஸ்கிருதம் தான் அறிவு அப்படின்னு சொல்லி உளறிக்கிட்டு இருக்கிற இந்த அம்மையார இந்தியாவே பார்த்து இன்றைக்கு சிரித்து கொண்டிருக்கிறது. அதான் உண்மை.
ம். இப்போ வந்துட்டு அந்த வீதியில வந்து மக்கள் சொன்னத திமுக மேல சொல்றாங்கனாக்கா, அப்ப அந்த மக்களுக்கு அந்த தமிழ் உணர்வை ஊட்டியது திமுக தான் நம்ம பெருமையை எடுத்துக்கலாம்ல.
தமிழ்நாட்டு மக்களே திமுகவினர் தான் சொல்றதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள்னாலே அவங்கெல்லாம் திமுக தான். அரசியல் ரீதியாக அந்த கட்சி இந்த கட்சி, ஆனா உணர்வால் எல்லாரும் திமுக தான் அப்படின்றத இந்த அம்மையார் வந்து பார்லிமெண்ட்ல பதிவு பண்ணியிருக்காங்க.
திமுக தான். சரிங்கண்ணா. இப்போ ஐபிஎஸ் மாநாட்டுல வந்துட்டு எஸ்பி வருண் அவர்கள் பேசும்போது, இந்த நாம் தமிழர் கட்சின்றது ஒரு பிரிவினைவாத இயக்கம், என்னுடைய குடும்பத்தை பத்தி, என் மனைவியை பத்தி, என் பிள்ளைங்களை பத்திலாம் இணையதளத்துல ஆபாசமாக வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதை நீக்க சொல்லியும் வந்துட்டு அதை வந்து நீக்காதவே வச்சிட்டு இருக்காங்க, கடிதம் எழுதியும் நீக்காதவே வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவருடைய மன வருத்தத்தை அங்க போய் ஒரு எஸ்பி வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி எஸ்பி வந்துட்டு ஒரு கட்சியை தாக்கி பேசலாமா? அது வந்து முறையா சட்டப்படி செல்லுமா? அதை பத்தி சொல்லுங்க.
கட்சியை தாக்கி பேசுவது என்பது சட்டப்படி செல்லுமா என்ற அந்த கேள்வியில ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும். எதையுமே உண்மையை பேசுவது தப்பு இல்லை. அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய குடும்பத்தை, அவருடைய செயல்களை பற்றியெல்லாம் நீங்க வந்து விமர்சனம் பண்ணி ஒரு வலைதளத்துல போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை உடனடியாக அதை வந்து நிறுத்து, இல்லாட்டினா சரி நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும், ஏன் இன்னும் நிறுத்தல அப்படின்னு கேட்கும் பொழுது அதை தொடர்ந்து ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? அப்போ இந்த நாம் தமிழர் என்ற பேர்ல இருக்கக்கூடிய மிஸ்டர் சீமான் என்கின்ற நபர், அந்த சைமன் சீமான், அந்த சைமன் சீமானு எதை எடுத்தாலும் அதுல ஒரு கேள்வி கேட்டு பேசுறது, அது கிறுக்குத்தனமா பேசுறதுன்னு சொல்லுவாங்க, எடக்கு முடக்கா பேசுறது, கேள்வியை கேட்டுட்டு தானே சிரிச்சுக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு பாணியில எல்லா பிரச்சனையும் சந்திக்கிறது இந்த சீமான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் கிடையாது, அதனால கை வீசிக்கிட்டு நடக்கிறது. கையில ஏதாவது ஒரு பொருள் இருந்தா தானே கவனமா புடிச்சுக்கிட்டு போகணும், ஒரு நியாயமான ஒன்று இருந்தா தானே.
ம்.
ஒண்ணுமே கிடையாது, வெத்த கை. அதனால சுத்தி விளையாடிக்கிட்டு கண்ணா பண்ணான்னு போறது சீமானுடைய வேலையாக போயிடுச்சு. இப்ப அவர் சொல்றாரு அப்படின்னும் பொழுது இவர்களுக்கும் யாரை இந்த சீமான் நாம் தமிழர் என்ற குரூப்புக்கும் சங்கிகளுக்கும் பிஜேபியாக இருக்கக்கூடிய அந்த காவிகளுக்கும் இருக்கிற உறவு நெருக்கத்தால் தான் இந்த திமிரும் கொழுப்பும் இருக்கு. அதனால்தான் ஒரு பெரிய அதிகாரியை கூட இப்படி நம்ம பேசுவோம், நம்ம இப்படி எழுதுவோம், நம்ம இப்படி சொல்லுவோம் அப்படின்ற அந்த கொழுப்பு எங்கிருந்து வருது? திமிரு, அந்த ஆணவமும் அகந்தையும் காவிகிட்டேந்து வருது. அதை நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுல திமுகவை எதிர்ப்பதற்கு, ஏன் திமுகவை எதிர்க்கணும்ன்றான்? திமுக வலுவாக இருக்கிறது, மக்கள் ஆதரவாக இருக்கிறது.
ம்.
இப்படியே போச்சுன்னா 200 தொகுதிகளுக்கு மேல திமுக வெற்றி பெறும்னு ஒரு ஆய்வு கணக்கு அவங்களுக்கு வந்திருக்கு.
ம்.
அதனுடைய விளைவு ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், பிரச்சனையை உண்டாக்கணும் சொல்லிதான் கலவரங்களை உண்டாக்கவும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரச்சனைகளை சாதி, சமூகம், அதே மாதிரி வந்து சமயங்கள் மூலியமாக ஏதாவது கலவரம் பண்ணலாமான்னு கூட தமிழ்நாட்டுல பிளானிங் இருக்குதான். அதை வந்து அங்க செஞ்சிட்டு இருக்கானுங்கள யூபியில சம்பல்ல முகலாயர் கட்டிய மசூதிக்கு கீழே வந்து ஒரு கோயில் இருந்ததுன்னு 500 வருஷத்துக்கு முந்தி, 500-600 வருஷத்துக்கு முந்தி இருந்ததுன்னு ஒரு கதையை விட்டு அங்க ஒரு தகராறு ஒண்ணு பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணி இப்ப துப்பாக்கி சூடெல்லாம் நடந்திருக்கு.
ஆமா.
அது இந்தியா முழுக்கவும் கலவரத்தை பரப்ப ஏற்பாடு பண்றானுங்க. அப்படி கலவரத்தை பரப்ப அவர்கள் ஏற்பாடு பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள இந்த நபர்களை தான் தூண்டி விடுவாங்க. இந்த நபர்கள் என்ன பண்ணுவான், சும்மா இருக்கிற இடத்துலயே இந்த சமயமா இந்த சமயமானு வேஷம் போட்டுக்கிட்டு நடுவுல கலந்து இவர்களே கல்லால் அடிச்சுக்கிறது, இவங்களே எல்லாம் பண்ணி அது பெரும் கலவரமாக உருவாக்க முடிவு பண்ணியிருக்கானுங்க.
ம்.
அந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்கிறதுக்கு நாம நினைக்கிறதுக்கு இப்ப சீமானுடைய இந்த அந்த கட்சியினுடைய இந்த செயல்கள் மூலமாக நம்ம வந்து நிரூபணமாகிற அளவுக்கு ஒரு சான்றாக இருக்குது. அது நம்ம ஒண்ணு நம்புறதுக்கூடிய அளவுல இருக்கு. ஏன்னா ஒரு ஆபீசரையே இப்படி பேசிட்டு அவன் பாட்டுக்கு ஸ்டைலா போய்கிட்டு இருக்கானா என்ன அர்த்தம்?
இல்ல, அது ஆபீஸ்ல பேசக்கூடாதுங்கிறது ஒண்ணு.
அதுக்கு
ஆனா ஒரு அதிகாரிகள் வந்துட்டு அரசியல் கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டத்துல இடம் இருப்பதாக சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க.
அதெல்லாம் எந்த சட்டம், நாங்களும் சட்டம் படிச்சிருக்கிறோம். அரசியல் கட்சியை பற்றி பேசுறது அதை பத்தி பேசுறதுன்னா அது வேறு, இது வேறு. அரசியல் ரீதியாக ஒரு கட்சி எடுக்கிற நடவடிக்கை குறித்து அரசியல் ரீதியா ஒரு கட்சி முடிவெடுத்தா அதை பற்றி ஒரு அதிகாரிகள் பேசுவது என்பது தேவையில்லாது, அது அரசியல் சம்பந்தப்பட்டது. ஆனால் இது அப்படிப்பட்டதில்லை. ஒரு அரசியல் கட்சியின் சார்பாக தனிப்பட்ட முறையில் தாக்குதலுக்கு ஆளாவதை யாராக இருந்தாலும் சொல்லலாம், அது சட்டப்படி அலௌடு.
இப்போ திமுக பத்தியோ பிஜேபி பத்தியோ இந்த மாதிரி பேசி இருந்தாக்க நிறைய சும்மா விட்டுருப்பாங்களா? எஸ்பிய இடமாறுதல் பண்ணிருக்க மாட்டாங்களான்னு கேக்குறாங்க.
அதாவது திமுகவை பற்றி பேசியிருந்தாரோ அவர் எஸ்பி பேசியிருந்தாரோ இடமாத்தல் பண்ண பேசுறவன் மீது இன்னும் நடவடிக்கை வரல. இன்னும் இவரு எஸ்பி வந்து சொன்னாரு, அதை வந்து அவர் கம்ப்ளைண்டா கூட இன்னும் இது பண்ணல.
ம். ம்.
கம்ப்ளைண்டா வந்து லான்ச் பண்ணியிருந்தாருன்னா அவன் மேல ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் இல்லையா? இதை வந்து யாரு இந்த மாதிரி வலைதளத்துல வந்து இவங்க குடும்பத்தை பத்தி பேசுறானுங்கல்ல,
யார் மேல? ஆமாமா. ஆ ஆ
அவர்களை சும்மா விடக்கூடாது என்பதுல சட்டபூர்வமான நடவடிக்கை எஸ்பி நினைச்சாலே செய்யலாம். அவர் வெளிப்படையா சொல்லிட்டு வேணாம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்ட்டு மன்னிச்சு விடுற மாதிரி அவர் இது பண்ணியிருக்காரு.
ஆ. ம்.
கஷ்டப்படுறாரு மனசளவுல. அதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும்.
ம்.
சட்டப்படின்றது வந்து இவனுங்க தான் தப்பு பண்ணியிருக்கானுங்க, அவர் வந்து பாதிக்கப்பட்டவர்.
ம். சரி சரி. இப்ப இது வந்துட்டு கண்டுக்காம இருக்கிறது இணையதளத்துல இருந்து நீக்க சொல்லியும் எடுக்கல அப்படின்னா அது யார் அப்ப எடுக்காம இருப்பாங்க? ஒன்றிய அரசு குற்றம்
அதனுடைய இது வந்து அதான் யூனியன் அங்க இருக்கக்கூடிய தொடர்பு இந்தியாவில் இருக்கிற ஊடகங்கள் மற்றும் அனைத்து வலைதளங்களிலும் இருக்கக்கூடிய தொடர்புக்கு முக்கியமான ஸ்ட்ராங் இது வந்து யாருன்னு கேட்டா பிஜேபி தான், RSS தான். இன்னும் கேட்டா அவன் டெல்லியில உட்காந்துக்கிட்டு அங்க யூனியன் கவர்மெண்ட்ல இருக்கிற ஆபீஸ்லயே உட்காந்துக்கிட்டு எல்லா ஊடகங்களையும் பார்ப்பான். இதை இங்க சொல்லு, அதை அங்க சொல்லு, இதை இங்க அவன் நினைச்சான்னா உன்னை அழிப்பான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லா அவனுங்க செய்யற வேலை தான்.
சரிங்க, நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சி, நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.